Hello friends, welcome to my channel Stay with me episode twenty. Episode twenty start ஆகும்போதே ஷூயூ, ஊபி, தியா மூணு பேர் உட்காந்துருக்காங்க. அப்படியே அங்கே இருக்க ஸ்டார்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தியா சும்மா சும்மா ஊபி கிட்ட கொஸ்டின் கேட்டுட்டே இருக்க, ஊபி அந்த காரை மட்டுமே பார்த்துட்டு இருக்கா. அந்த காரோட கீ அதையே பார்த்துட்டே இருக்கான். உனக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி ஷூயூ கேட்குறான். ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அவன் அமைதியாக இருக்க, நீ ரைடு போகலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க, அது போகணும், ஆனால் எனக்கு லைசன்ஸ் வாங்கணுமே, லைசன்ஸ் வாங்கினதுக்கு அப்புறம் நான் போறேன்னு சொல்ல, சரி சந்தோஷம் தானே, உனக்கு ஹாப்பியா இருக்கா அப்படின்னு சொல்லி ஷூயூ கேட்குறான். அதுக்கு ஊபி கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லா இருக்கா. இல்லை எனக்கு ஒன்றும் அவ்வளோ ஹாப்பிலாம் கிடையாது, இங்கே பாரு ஏன் இந்த மாதிரி பண்ற, உனக்காக ஆசையா வாங்கி தந்திருக்காங்க, ஏன்னா இப்படி இருக்கன்னு சொல்ல, அது இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் என் அப்பா ஆசைப்பட்டது கொடுக்குறாரு, உன் அப்பா உனக்கு ஒரு ஹோப் கொடுக்குறாரு, லாட்ரி டிக்கெட் கொடுத்துருக்காருல்ல, அந்த லாட்ரி டிக்கெட்டை பார்க்கும்போது கண்டிப்பா அதுல வின் பண்ண முடியுமா முடியாதாங்கிற ஒரு நம்பிக்கை கிடைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் உன் அப்பா உனக்கு கொடுத்த அந்த கிஃப்ட் தான் பெஸ்ட்னு சொல்லி ஊபி சொல்றான். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே ஜாலியாக பேசிட்டே இருக்க, சரி ஓகே ஒரு சின்ன கதை சொல்லிட்டான்னு சொல்லி தியா பாப்பா ஒரு குட்டி கதை சொல்றா. ஆக்சுவலி இந்த கதை வந்து இவங்களுக்கு ஏற்றபடி தான் இருக்கு. அதாவது இருக்கிறத விட்டுட்டு நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும்னு. ஒரு டக்கும் ஒரு மங்கியும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும் போல. ஸோ சாப்பிட இன்வைட் பண்ணிருக்கோம், உனக்கு பிடிச்சதெல்லாம் நான் செய்கிறேன், எனக்கு பிடிச்சதெல்லாம் நீ செய்கிற அப்படின்னு சொல்லுவோம். பட் ஃபர்ஸ்ட் வந்து டக் வந்து வீட்டுக்கு இன்வைட் பண்ணவங்களுக்கு வந்து அவங்ககிட்ட இருக்கிறத கொடுக்கும், இதெல்லாம் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீ என் வீட்டுக்கு லஞ்சுக்கு வான்னு சொல்லிட்டு மங்கி நிறைய வாங்கியிருக்கோம். பட் டக்குக்கு அதெல்லாம் எதுவும் பிடிக்காது. ஸோ நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை தான் நமக்கு வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை. ஸோ அந்த கதையை பத்தி பேசிட்டு இருக்க அடுத்த நாள் ஸ்கூல்ல தான் காட்டுறாங்க. ஸ்கூல்ல பிஸியா அங்க மார்க் ஷீட்லாம் கொடுக்க எல்லாரும் அவங்கவுங்க மார்க்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஏண்டா இந்த கொஸ்டின் கோட பதில் இதுதானாடா, இவ்வளோ நாள் தெரியாம போச்சேன்னு பேப்பர் கைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த மாச்சு வாங்குக்கு டவுட் வருது. அவன் டவுட் கேட்டுட்டு இருக்க ஷூ அவன் கிட்ட பேசிட்டு இருக்கான். விடுறா அடுத்த டைம் கொஞ்சம் நல்ல மார்க் எடுப்பேன்னு சொல்லி அவன் கண்ணத்தை பிடிச்சிக்கல மாச்சு வாங்க ஒரு மாதிரி ஷூயுவா பாக்குறான். ஆக்சுவலி இவன் பார்வையே சரியில்லை, அப்படியே ஒரு மாதிரி அமைதியா உட்காந்து ஏதோ திங்க் பண்ணிட்டே இருக்கான். சம்மர் ஹாலிடே வேற விட போறாங்க, என்ன பண்றதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க அப்புறம் நம்ம ஊபி, ஷூயு, தியா மூணு பேரும் இங்கே கடைக்கே வந்தாச்சு. கடையில எல்லாரும் பிஸியா இருக்க மெனு கார்டு கொடுக்கறது நம்ம குட்டி பாப்பா, எல்லாருக்கும் சர்வ் பண்றது இவங்க ரெண்டு பேரும். பட் இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்க ஆண்டிக்கு, எதுக்கு இந்த மாதிரி பண்றீங்க, எக்ஸ்ட்ரா ஆளுக வேணா அரேஞ்ச் பண்ணிக்கலாம், பசங்க பாவம் லீவ்ல என்ஜாய் பண்ணட்டும், எதுக்காக இப்படிலாம் இருக்காங்க, பாவம் இல்லாங்கன்னு ஆண்டி சொல்ல, நாங்க ஒன்றும் இது ஃப்ரீயாலாம் பண்ணி கொடுக்கல, எங்களுக்கு நீங்க சேலரி கொடுத்துடணும் ஓகேவா அப்படின்னு சொல்லி ஷூயு சொல்றான். பாத்தியா என் பையனை பாத்தியா சம்பளம் கேட்கறான் அப்படின்னு சொல்ல, ஆமால அந்த பணத்தை வச்சு எங்களுக்கு வேணுங்கிற எது வேணாலும் நாங்க வாங்கிப்போம் அப்படின்னு சொல்லி உபியும் சொல்றான். ஆமாடா நல்ல ஐடியா தான்டான்னு சொல்ல ரெண்டு பேரும் ஒர்க் பண்றதுக்கு சீக்கிரம் சேலரி கொடுத்துருங்கன்னு சொல்லி பேசிட்டு இருக்க, ஓகே ஓகே அவ்வளவுதானே கொடுத்துட்டா போச்சுன்னு சொல்ல, திடீர்னு பார்த்தா அங்க ஊபியோட அப்பா வராரு. ஊபிக்கு அதை பார்க்கவும் டென்ஷன் ஆயிடுச்சு. ஐயோ கண்டிப்பா சண்டை போடதான் வருவாராட்ட இருக்குன்னு சொல்ல அவர் பாட்டுக்கு போய் ஒரு டேபிள்ல உட்காந்துட்டு மெனு கொடு அப்படின்னு சொல்லி கேட்க மெனு வாங்குற மாதிரி பார்த்துட்டு இருக்க ஓடி வந்து குட்டி பாப்பா தரா.
அங்கிளும் அதை பார்த்துட்டு சரி ஓகே எனக்கு ஒரு நூடுல்ஸ் கொண்டு வான்னு சொல்ல ஊபியோட அப்பா வந்திருக்காரு, ஆனால் அவர் நூடுல்ஸ் கேட்குறாருன்னு சொல்ல ஆன்ட்டிக்கு ஒரு மாதிரி இருக்கு, நூடுல்ஸ் கேட்குறாரு நான் என்ன பண்ணுறது, இங்கெல்லாம் அவர் சாப்பிடுவாரா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க சீக்கிரம் போய் நீ ப்ரிப்பேர் பண்ணு, என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம், சண்டை வருமோன்னு பயமா இருக்குன்னு சொல்ல சரி ஓகே நான் போய் ரெடி பண்ணேன்னு சொல்லி வேக வேகமாக போய் ரெடி பண்ணிட்டு ஊபி கையில் கொடுக்க ஊபியும் கொண்டு வந்து அப்பாட்ட கொடுக்க அப்பா ஏதாவது கத்த போறாரு சண்டை போட போறாருன்னு பயந்துட்டே இருக்கான். பட் அப்பா அதெல்லாம் எதுவும் சொல்லாம சாப்பிட்டுட்டு ம் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கு, உன் அம்மா கையில சாப்பிடுற மாதிரியே இருக்குன்னு சொல்ல அங்கிள் அப்படியே யோசிச்சிட்டே இருக்காரு. என்னது என்ன சொன்னாரு, அவருடைய எக்ஸ் ஒய்ஃபை ஞாபகம் வச்சு அவர் சொல்லிட்டு இருக்காரு, ஐயோ அப்படிங்கிற மாதிரி பேச சீ நீங்க இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, ஏன் இப்படி பேசுறீங்க, அவருக்கு அது பிடிச்சிருக்குல்ல அது வரைக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்குன்னு சொல்ல ஆல்ரெடி என்னோட எக்ஸ் ஒய்ஃபு அவர் கூட இருக்காரு அது தெரியுமா உனக்குன்னு சொல்ல இங்க பாருங்க நீங்க ஓவரா பேசுனீங்க அவ்வளவுதான் பேசாம போங்க, என்ன திங்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஆன்ட்டி காமெடி பண்ணிட்டு இருக்க. அடுத்து ஷூயும் திரும்பி பார்க்கறான், அப்பா ஏதாவது சொல்லுவாரான்னு. அப்பா அதை ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஒரு வழியா சாப்பிட்டு முடிச்சுட்டு டேபிள் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அப்படியே எந்திரிச்சு நிற்கிறான் ஊபி. ஏதாவது பேசுவாருன்னு பார்த்தா அதுக்கான அமௌண்ட்டை மட்டும் கொடுத்துட்டு அப்பா போயிட்டாரு. அப்பா போயிட்டாரான்னு சொல்லி ஷூயி வந்து கேட்குறான். போயிட்டாரு, என்ன சொன்னாரு? ஒண்ணுமே சொல்லலையே. ஒண்ணுமே சொல்லையாடா? ம் ஒண்ணுமே சொல்லல, சாப்பிட்டாரு, பில்லு கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்ல சரி விடு அதுவும் நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டான். அப்புறம் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாச்சு. ஊபி ஷூயும் தான். ஷூ ஏதோ இன்ட்ரெஸ்டா பார்த்துட்டே இருக்க ஊபிக்கு படிக்கிற மூடே இல்லை. ஐயோ எனக்கு பேக்கெல்லாம் ரொம்ப பெயினா இருக்கு, காலையிலேருந்து ஒர்க் பண்ணது ஒரு மாதிரி இருக்கு, யாராவது எனக்கு மசாஜ் பண்ணி விட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், பட் யார் பண்ணுவா அப்படின்னு சொல்லி வேணும்னே ஷூயுவை பார்த்துட்டே இருக்கான். ஷூயு வேணும்னே இவன் சொல்றான்னு தெரியுது, பட் ஷூயு அதெல்லாம் பண்ற மாதிரி தெரியல. ஏன் நான் மட்டும் ஒர்க் பண்ணலையா, எனக்கு டயர்ட் ஆகாதா போடா அப்படிங்கிற மாதிரி இவன் பாட்டுக்கு பார்த்துட்டே இருக்கான். நார்மலா நீ ஐம்பதுல இருந்து அறுபது கிலோ தம்பிள்ஸ் எல்லாம் தூக்குவ, ஒரு பிளேட்டை தூக்கிட்டு போறதுக்கு உனக்கு டயர்ட் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி வேணும்னே ஷூயு கிண்டல் பண்ணிட்டு இருக்கான். டேய் அதெல்லாம் எப்படி இருக்கு தெரியுமா, எக்ஸசைஸ் பண்றதுக்கும் ஒர்க் பண்றதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குடா, அதெல்லாம் உனக்கு புரியாதா? நான் சீரியஸாக தான் சொல்றேன், எனக்கு பேக்ல ரொம்ப பெயினா இருக்க மாதிரி இருக்கு, லைட்டா வலிக்குது, மசாஜ் பண்ணி விட்டானா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே ஆடிக்கிட்டே இருக்கான். ஷோயு அதெல்லாம் பண்ற மாதிரி தெரியல. அவனை பார்த்து முறைச்சிக்கிட்டே உன் வேலையை நீ மட்டும் பண்ணு, நான்லாம் பண்ண மாட்டேங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கான். ஏ ப்ளீஸ்டா எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்ல, ஏண்டா நீ டயர்டா இருக்கும்போது நான் டயர்டா இருக்க மாட்டேனா, நீ டயர்டா இருக்கிறது வேற நான் வேற அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே அவன் பக்கத்துல க்ளோஸா போறான். அப்படியே ஒரு மாதிரி இருக்கு ஷூயுக்கு. ஷூயு அவனை பார்த்துட்டே இருக்க ஊபி அப்படி க்ளோஸா பக்கத்துல போய்கிட்டே இருக்க, இங்க பாரு நீ மட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணல அப்புறம் உனக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்ல, ஏய் லூஸ் மாதிரி பேசாத போடா நான்லாம் ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிற மாதிரி அவனை பாக்குறான்.
டே உண்மையா ஹெல்ப் பண்ண மாட்டியான்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் பண்ண முடியாது போன்னு சொல்லிட்டு வேகமா ஷூ அந்த பக்கம் போறான். உடனே ஊபி அவனை தூக்குறான். டேய் விட்றா, இறக்கி விட்றா, எதுக்குடா என்ன தூக்குறேன்னு சொல்ல, ம் இரு வர, உன்னை தூக்கிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்ல, இறக்கி விடு இறக்கி விடுன்னு அவன் கத்திட்டு இருக்கான். இவன் காமெடி பண்ணிட்டு இருக்கான். இப்படி இவங்க மூமெண்ட் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கா. அடுத்த நாள் கடையில தான் காட்டுறாங்க. கடையில அப்படியே எல்லாருமே பிஸியா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி ஷோயூ இருக்கான், ஷோ ஏதோ நோட் பண்ணிட்டு இருக்கான். ஊபியும் தியாவும் பேசிட்டு இருக்காங்க. கஸ்டமர்ஸ் அதிகமா வரல போல. திடீர்னு பார்த்தா அங்க ஊபியோட அப்பா வராரு. அவர் மட்டும் தனியா வந்தா பரவாயில்ல, பார்த்தா கூட நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டிட்டு வராரு. இந்த பிளேஸ்ல எல்லாமே நல்லா இருக்கும் வாங்கன்னு சொல்ல எல்லாருமே உட்காந்துட்டாங்க. மெனு கார்டு கொடுங்கன்னு சொல்ல கரெக்டா தியா வந்து கொடுக்குறா. வா, சைல்ட் லேபர்லாம் வச்சிருக்காங்க போல இருக்குன்னு சொல்ல, இல்ல இல்ல இந்த பொண்ணு உங்க ஓனரோட பொண்ணு அப்படின்னு சொல்ல ஓகேன்னு சொல்லி அவங்களோட அந்த மெனு கார்டுல என்ன வேணுமோ அதை ஆர்டர் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து சொல்ல, அதை பார்த்தா ஊபி மாதிரி இருக்குல்ல மிஸ்டர் ஊ, உங்க பையன் தானே அவன் அப்படின்னு சொல்ல, ஆமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. என்ன பார்ட் டைமா இங்க ஒர்க் பண்றானா அப்படின்னு சொல்லி கேட்க, அப்படி இல்லை அவனுக்கு பிடிச்சிதான் அவன் பண்றான், நானும் எதுவும் சொல்றது இல்லைன்னு சொல்ல, பரவாயில்ல புதுசா ஒரு கடையை வச்சு கொடுத்துட்டீங்க போல இருக்கு, இது அவன் கடையெல்லாம் கிடையாது, ஆக்சுவலி அவனுக்கு பிடிச்ச வேலையை அவன் பாக்குறான், மத்தபடி இது அவன் கடை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அமைதியா இருக்க, நல்லதுதான் இப்ப படிக்கும் போது இதெல்லாம் பழகிட்டானா எல்லாமே ஈஸியா இருக்கும்னு சொல்ல, ம் நல்லது தானே என் பையன் எல்லாமே நல்லதான் பண்றான் அப்படின்னு சொல்ல, இங்க பாரு ஊபி உன்னை பத்தி தான் அப்பா சொல்லிட்டு இருக்காரு, ஹாப்பியா இருக்குன்னு தியா சொல்ல, எல்லாம் எனக்கு கேக்குது, நீ கொஞ்சம் அமைதியா இருன்னு சொல்ல, எல்லாரும் ஊபியை பத்தி பேசும்போது ரொம்ப ஹாப்பியாவும் இருக்கு அப்பாக்கு. அதுக்கப்புறம் எங்க வீட்டுக்கு வந்தாச்சு. எல்லாருக்கும் நான் ஒரு டிஷ் ரெடி பண்ணிட்டு வந்திருக்கேன், சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கன்னு ஊபி கொண்டு வந்து கொடுக்க, கிரீன் பெப்பரு போர்க்கெல்லாம் ஆட் பண்ணி செம்மையா செஞ்சிருக்கேன்னு சொல்ல, சாப்பிட்டுட்டு பரவாயில்லடா வர வர உன்னோட குக்கிங் ஸ்கில் நல்லா தான் இருக்குன்னு சொல்ல, ஆமா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்க மாதிரி இருக்குன்னு ஆன்ட்டி சொல்றாங்க. ஆமா ஊபி இப்பெல்லாம் நீ ரொம்ப சூப்பரா குக் பண்ண ஆரம்பிச்சிட்ட, உன்னோட குக்கிங் ஸ்டைல் கூட ரொம்ப நல்லா இருக்குன்னு அப்பாவும் சொல்லிட்டு இருக்காரு. பரவாயில்லடா இப்படி போட்டு போனா நீயும் ஒரு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சுவ போல இருக்கு அந்த ரெஸ்டாரண்ட்லயே. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இங்க பாரு நான் உன்கிட்ட ஒண்ணு சொல்லட்டா, இன்னைக்கு உன் அப்பா வந்தாருல, உன்னை பார்த்திருப்பாரு, அவருக்கு கஷ்டமா இருக்குல்ல, ரெண்டு டைம் இந்த ஷாப்க்கு வந்திருக்காரு, அவரு பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கு, உனக்கு புரியுதுல்ல, அவர் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவாருன்னு சொல்ல, ஃபீல் எல்லாம் பண்ணல, என்னை பத்தி பெருமையா தானே பேசினாரு, பேசிட்டு போறார், பரவாயில்ல விடுங்க அப்படிங்கிற மாதிரி ஊபி சொல்ல, இங்க பாரு நீ ஓவரா பேசாத, உன் அப்பா உன்னை பெருமையா பேசினாரு, உன்னை பத்தி புரிஞ்சுக்கிட்டாருன்னா நீயும் அவர்கிட்ட பேசணும் புரிஞ்சுக்கணும்னு சொல்ல, ஊபிக்கு டென்ஷனா இருக்கு, போங்கடாங்கிற மாதிரி சரி சாப்பிடுங்க எல்லாரும்னு சொல்லி பேச்சை மாத்திட்டான். அதுக்கப்புறம் நைட் இவங்க மூணு பேர் உட்காந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலி ஊபி தான் வின் பண்ணா, என்ன நீ ஓவரா வின் பண்ணிட்டேன்னு நினைப்பாடா அப்படின்னு சொல்ல, ஆமா நான் தான் வின் பண்ணேன், என்ன வின் பண்ண பெரியவனாடா நீ அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அந்த கையில பாம் பாம்னு அடிக்கும்ல அதை வச்சுட்டு காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கிறத பார்க்கும்போது தியாக்கே ஒரு மாதிரி ஹாப்பி ஆயிடுச்சு. மாத்தி மாத்தி ரெண்டு பேரையும் பார்த்துக்கிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் அவ அப்படி லைட்டா ஸ்மைல் பண்ணிட்டு எழுந்திரிச்சு அந்த பக்கம் போக, இவங்க ரெண்டு பேரும் சரி மறுபடியும் கேம் ஆரம்பிக்கலாம், பார்க்கலாம் யாரு வின் பண்றான்னு பார்க்கலாம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பட் தியா அங்க விளையாடுற மாதிரி தெரியல, அவன் மைண்ட்ல என்ன போகுதுன்னு தெரியல, அவ அப்படியே யோசிச்சுட்டே உள்ள போய் ஏதோ பார்த்து விளையாண்டுட்டு இருக்க. இங்க இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போடுறோம் விளையாடுறோம்னு சொல்லி ஒண்ணு ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க.
அப்புறம் தியா அந்த ஸ்டாச்சு எடுத்து பாக்குறா. ஸ்டாச்சுக்குள்ள பார்த்தா ஏதோ ஒன்று இருக்க மாதிரி இருக்கு. பின்னாடி இருக்கிறத ஓபன் பண்ணோன்னே இதுல என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வேகமா வந்து காட்டுறா. இங்க பாருங்க, இதுல ஏதோ புதையல் மாதிரி இருக்குன்னு. என்னது இருக்கு அப்படின்னு சொல்லி அதை எடுத்து பார்த்தா ஒரு கம்பெனில ப்ராப்ளம் வந்துச்சுல்ல, அந்த ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் தான் அது. அதாவது இவங்க அம்மா மேல எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறதுக்கான எவிடன்ஸ் தான் அது. ஏய் எவிடன்ஸ் இங்க பாரு, உன் அம்மாக்கு கிடைச்சிருக்கு. அப்புறம் எதுக்கு அவங்க சூசைட் பண்ணிக்கணும்? அப்ப அவங்க சூசைட் பண்ணிக்கிறதுக்கு வேலையே இல்லையே. இப்ப கண்டிப்பா இதுல வேற ஏதோ ஒண்ணு இருக்கு, அது என்னன்னு நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். முதல்ல போய் உங்க அப்பாவை பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வேக வேகமா போறாங்க. உன் அப்பா கிட்ட போய் நம்ம எல்லாத்தையும் சொல்லிடலாம், அவர் கம்பெனில தானே இருப்பாரு. உம் இருப்பாரு, வா போலாம் அப்படின்னு சொல்ல, அப்பா அங்க பிசினஸ் மீட்டிங்காக போயிட்டு இருக்கேன், இப்போதைக்கு பேச முடியாது போங்கன்னு சொல்ல, இல்ல உங்ககிட்ட நான் பேசியே ஆகணும், ரொம்ப முக்கியமான ஒரு மேட்டர்னு சொல்ல, இப்ப என்ன அவசரம், ப்ளீஸ் ஆல்ரெடி எனக்கு டைம் இல்லைன்னு சொல்றேன்ல, மீட்டிங்கை முடிச்சுட்டு வர வெயிட் பண்ணுங்கன்னு சொல்ல, ப்ளீஸ் அங்கிள் நாங்க சொல்றது முதல்ல கேளுங்க ப்ளீஸ், ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் இது என்னன்னு பாருங்கன்னு சொல்ல, கிளைண்ட் அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள வெயிட் பண்ண முடியாது, கிளைண்ட் முக்கியமா இல்ல என் அம்மா முக்கியமானு யோசிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஊபி சொல்ல, ஒரு செகண்ட் அப்பாக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்ன சொல்ற அப்படிங்கிற மாதிரி பார்க்க, இந்தாங்க இவ எவிடன்ஸ் ஃபுல்லா இதுல இருக்கு, இது எல்லாமே அம்மா தான் வச்சிருக்காங்க பாருங்கன்னு சொல்லி அங்கிள் கொடுக்க, அதை பார்க்கும்போது இது எல்லாமே அந்த ஸ்டாச்சுக்குள்ளதான் இருந்தது. இப்ப என்ன சொல்றீங்க, எவிடன்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் என் அம்மா எதுக்கு சூசைட் பண்ணிக்கணும், கண்டிப்பா இது சூசைட் கிடையாதுன்னு சொல்ல, உடனே வாங்கன்னு போய் அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் செக் பண்றாங்க. அந்த ஆக்சிடென்ட் ஆனப்ப நடந்த அந்த ஃபுட்டேஜ் எல்லாமே செக் பண்ணி பாக்குறாங்க. ஸோ பி ஷூ you அப்பா அப்புறம் அங்கிள் எல்லாருமே அங்க போயிருக்காங்க. எல்லாருமே செக் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கும்போது ஊபிக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. ஷூ நீ கவலைப்படாத நான் இருக்கேன், இந்த பாத்துக்கிறேன்னு சொல்ல அங்க நடந்த எல்லாத்தையுமே திரும்ப திரும்ப பாக்குறாங்க. சேம் டைம் அது அங்க என்ன நடந்ததுன்னு நமக்கு காட்டுறாங்க. ஆக்சுவலி நம்ம அங்கிளை போய் பார்த்துட்டு வந்தான்ல ஷூயு, அந்த மோ அங்கிள், அவர் தான் காட்டுறாங்க. அவர் அப்படியே உட்காந்து ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்க, சார் உங்களை தேடி ஒருத்தவங்க வந்தாங்க அப்படின்னு சொல்ல, என்ன தேடி வந்தாங்களா, யாரு, உங்க சிஸ்டர் இந்த லெட்டர் அங்க வச்சுட்டு போனாங்க, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாங்கன்னு சொல்ல அந்த லெட்டர் எடுத்து பாக்குறாங்க. அந்த லெட்டர்ல வந்து சூசைட் பண்ணிக்க போறேங்கிற மாதிரி தான் ஆன்ட்டி எழுதியிருப்பாங்க போல. பட் அது வந்து உண்மை இல்லை. அதை பார்த்தோன்னே ஒரு மாதிரி இருக்கு அங்கிளுக்கு. அவ எப்ப வந்தா எப்ப போனான்னு சொல்லி கேட்க, இப்பதான் போனாங்க அப்படின்னு சொல்ல, கண்டிப்பா இதுல வேற ஏதோ ஒண்ணு இருக்கும், அவளை காப்பாத்தணும் அப்படிங்கறக்காக அண்ணன் வேகமா கிளம்பி வராங்க. சேம் டைம் அங்க ஊபியோட அம்மா அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வராங்க. என்னோட லைஃப்ல எல்லாமே மாறிடுச்சு, இதுக்கப்புறம் யாரையும் நான் கஷ்டப்படுத்த விரும்பலன்னு யோசிச்சுட்டு இருக்க, திரும்ப திரும்ப போன் வந்துட்டே இருக்கு. ஆக்சுவலி சூசைட் பண்ற அந்த ஐடியால தான் ஆன்ட்டி இருந்திருப்பாங்க. பட் அவங்களுக்கு வந்து அந்த ஐடியா மாறினதுக்கு காரணம் கண்டினியூவா போன் வந்துட்டே இருக்கு. என்னன்னு சொல்லி போனை அட்டன் பண்ணி பேசுறாங்க. அதுல வந்து உங்க கம்பெனில வந்து எந்த தப்பும் நடக்கல அப்படிங்கிறக்காங்க ப்ரூஃப் என்கிட்ட இருக்கு, அதுக்கு நீங்க பணம் கொடுங்க, அந்த எவிடன்ஸை உங்கள்கிட்ட தரேன் அப்படின்னு சொல்ல அவங்க சொன்ன இடத்துக்கு அம்மாவும் போறாங்க. பணத்தை கொடுத்து எப்படியோ அந்த எவிடன்ஸை வாங்கிட்டு வந்துடணும்னு சொல்லி ரெண்டு டைம் அதே இடத்துக்கு கார் திரும்ப போயிருக்கு. அது வந்து கேமரால ரெக்கார்ட் ஆயிருக்கு. பாத்தீங்களா, அந்த ஆக்சிடென்ட் நடந்த அதே இடத்துக்கு ரெண்டு டைம் கார் போயிட்டு போயிட்டு வந்திருக்கு. பட் அங்க என்ன நடந்ததுன்னு ஃபுல் டீடைல்ஸ் கிடைக்கலன்னு போலீஸ் சொல்றாங்க. அப்ப அங்க என்னதான் நடந்திருக்கும் அதுதான் தெரியல. ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அங்க ரொம்ப கம்மி. ரெண்டு டைம் அந்த இடத்துக்கு எதுக்கு காரு போச்சுன்னு சரியா தெரியல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க.
அதுக்குள்ள இதை பண்ணவங்க யாருன்னு ஃபேஸ் எல்லாம் காட்டல. ஆனா ஆக்சுவலி இவங்க அம்மாக்கு எவிடன்ஸ் எல்லாம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே ஒரு ஆள் போன்ல பேசிட்டு இருக்கான். அந்த எவிடன்ஸை எப்படியாவது எடுக்கணும், எடுத்தே ஆகணும். அவங்க அந்த கம்பெனிக்கோ இல்ல போலீஸ்க்கோ அந்த எவிடன்ஸை கொண்டு போய் கொடுக்கறதுக்குள்ள அதை எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி யாருக்கோ இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்க. சரி சார், அவங்க காரை ஃபாலோ பண்ணிட்டு போய் நாங்க எப்படியாவது வாங்கிடும்னு சொல்லிட்டு அம்மா போற காரை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலி அம்மாக்கும் தெரியுது இந்த எவிடன்ஸ் இருந்தா எல்லாமே சரியாயிரும். ஆனா இந்த எவிடன்ஸ்க்காக தான் கார் வந்துட்டு இருக்கு. கண்டிப்பா இது என்னோட சம்மந்தப்பட்டது கிடையாது, என் ஹஸ்பண்டோட ஃபியூச்சரும் இதுல இருக்கு, அவரையும் எப்படியாவது சேவ் பண்ணணும், முதல்ல இந்த எவிடன்ஸ் ஏதாவது பண்ணணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க. டிராபிக்ல ஒரு இடத்துல நிக்குது வண்டி. அப்ப ஏதாவது எங்கேயாவது ஒளிச்சு வைக்கலான்னு பார்க்கும்போது இந்த ஸ்டாச்சு வந்து பக்கத்துல வச்சிருப்பாங்க. நம்ம ஊபியோட சூயோட ஸ்டாச்சு அதுக்குள்ள வச்சு அதை லாக் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதான் நடந்திருக்கு. பட் அது வந்து நமக்கு காட்டுறாங்க, பட் இவங்களுக்கு அது தெரியல. அப்ப அது ஆக்சிடென்ட் இல்ல, எவிடன்ஸ் இருக்கு, ஆக்சிடென்ட் இல்லைன்னா சூசைடும் கிடையாதுன்னா அப்ப அங்க என்னதான் நடந்திருக்கும் அப்படிங்கிறது யாருக்கும் புரியல. அதை பத்தி தான் திரும்ப திரும்ப யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு தெரியல. வீட்டுக்கு வந்தாச்சு. அப்படியே ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அது ஆக்சிடென்ட் சூசைடா என்னமே தெரியல, யாரும் வேணும்னு பிளான் பண்ணி பண்ணாங்களான்னு தெரியல. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு என் அம்மாவோட டெத்தை நினைச்சான்னு சொல்லிட்டு ஊபி ஒரு பக்கம் ஃபீல் பண்ண, நீ ஃபீல் பண்ணாத, அதான் உன் பக்கத்துல நான் இருக்கேன்ல, நான் இருக்கிற வரைக்கும் எதுவுமே நடக்காது, விடு, நான் எப்படியாவது கண்டுபிடிப்பேன்னு சொல்ல எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஃபோன் கண்டினியூவா அடிச்சுட்டே இருக்கு. ஃபோன் அடிக்குது, எடுத்து பேசுன்னு சொல்ல, இல்ல எனக்கு ஃபோன் பேசுறதுக்கு மூடெல்லாம் இல்ல, நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு ஊபி அமைதியா இருக்கான். இல்ல பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அட்டன் பண்ணலான்னு சொல்லி ஷூ எடுக்கிறா. அதுக்குள்ள கட் ஆயிடுச்சு. ஸோ அங்க என்ன நடந்ததுன்னு மறுபடியும் காட்டுறாங்க. அம்மா ஆக்சுவலி அந்த எவிடன்ஸ் எப்படியாவது ஒளிச்சு வச்சாச்சு, இந்த எவிடன்ஸ் என் கையில இல்லைனாலும் போலீஸ் கையில கிடைக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க. ஆப்போசிட்ல ஒரு கார் இவங்களை துரத்திட்டு வந்துச்சுல, அதே மாதிரி சைட்ல வந்து ஒரு கார் இவங்க வண்டியை இடிக்க அப்படியே இவங்க கீழே விழுந்துட்டாங்க. ஆக்சுவலி இது ஆக்சிடென்ட் மாதிரி கிரியேட் பண்ணாங்க, பட் சூசைட் மாதிரியும் கொண்டு போனாங்க. அது சூசைட் கிடையாது, ஆக்சிடென்ட்டும் கிடையாது, வேணும்னே மர்டர் பண்ணிருக்காங்க. அந்த ஆக்சிடென்ட் அப்பதான் அந்த பொம்மை கீழே விழுந்திருக்கும். ஷூ ஊபி அதை பார்த்துட்டே நின்றுருப்பான். ஸோ அங்கிளும் கூட இருந்திருப்பாரு. அதுக்கு அடுத்த நாள் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அப்பா போய் அந்த அம்மாவோட சமாதியில போய் நின்று பேசுறாரு. என்ன மன்னிச்சிரு, உன்னை சுத்தி இவ்வளவு நடந்திருக்கு, ஆனா இதை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாம போயிடுச்சு. அங்க ஆக்சிடென்ட் தான் நடந்ததுன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா அது ஆக்சிடென்ட் கிடையாது சூசைட்னு சொன்னாங்க. இப்ப அது வேணும்னு பண்ண மர்டரானும் எனக்கு தெரியல, யாரோ ஒருத்தர் உன்னை கஷ்டப்படுத்துறதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அம்மா அப்பா அப்படியே அம்மாவோட சமாதியை பார்த்து பேச கரெக்டா அந்த இடத்துக்கு ஊபியும் வரான். ஊபி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு கவலைப்படாதீங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஆறுதல் சொல்லிட்டு இருக்க. சேம் டைம் அடுத்து ஷூயுவோட அம்மாவை காட்டுறாங்க. அதை ஷூயுக்காக ஒரு வீடு வாங்கினாங்களா, அங்க உட்காந்து ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அவங்க எக்ஸ் ஒய்ஃப் நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் அவங்க எக்ஸ் ஒய்ஃபோட அந்த டெத்தை நினைச்சு தான் இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கு. பட் என்ன பண்றதுன்னு எனக்கு புரியல, என்னால அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியல. ஆனா அவங்க ரொம்ப பாவம், அவங்க ரொம்ப நல்லவங்களா இருந்திருக்காங்க, நான் தான் அவங்கள புரிஞ்சுக்கலையோன்னு தோணுது. அவங்க சாகுற அந்த கடைசி நேரத்துல கூட என்னை மீட் பண்ணி ஒரு ரெண்டு நாள் தான் ஆச்சு, எனக்காக ஒரு ஸ்டாச்சு ரெடி பண்ணுங்கன்னு சொன்னேன், அதையும் ரெடி பண்ணி எனக்கு கொடுக்கணும்னு பிளான் பண்ணிருக்காங்க. ஸோ அப்பதான் அந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. கடைசியில அந்த ஸ்டாச்சுனாலதான் இந்த உண்மை வெளியே வந்திருக்கு. அவங்க ரொம்ப நல்லவங்க, அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லி அம்மா வந்து ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்க. அங்க ஊபியோட அப்பா வந்துட்டாரு. அதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அம்மா. இங்க என்ன பண்றாருங்கிற மாதிரி டக்குன்னு பக்கத்துல போய் நீங்க எப்படி இங்க வந்தீங்கன்னு சொல்லி கேட்க, சும்மா பார்க்கலாம் தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, அங்க பக்கத்துல இருக்க ஃப்ரெண்டு சரி நீங்க பேசிட்டு இருங்க நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போக, நான் இந்த வீடு வாங்கிட்டேன், நான் இந்த வீடு வாங்கினதுக்கான காரணம் ஷோயூ ஊபி ரெண்டு பேருக்கா தான். ஆனா அவங்க ரெண்டு பேர் வந்து இல்ல நான் இங்க வரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல இந்த வீடு அட்மாஸ்பியர் எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு, நான் தான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்னு தோணுது, அதாவது உன்னை ஹர்ட் பண்ற மாதிரி நான் ஒண்ணு ஒண்ணு பண்ணிட்டேன், சரி வா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுல, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிடலாமா அப்படிங்கிற மாதிரி அம்மாவை பார்த்து கேட்க அம்மாவுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு, அட்லீஸ்ட் இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டாருங்கிற மாதிரி. அப்புறம் அம்மாவோட கையை பிடிச்சி அப்பா அப்படியே கூட்டிட்டு போக ரொம்ப ஹாப்பியா இருக்கு அம்மாக்கு. அப்புறம் அப்படியே போய்கிட்டே இருக்க அடுத்த சேம் டைம் கடையில தான் காட்டுறாங்க. திங்ஸ் எல்லாம் அப்படியே யாரோ பல்கான ஆர்டர் கொடுத்துருப்பாங்க போல, ஆன்ட்டி எல்லாத்தையும் ஏத்திட்டு இருக்க, பார்த்து வெயிட்டா இருக்கு பார்த்து பார்த்து தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அப்பாட்ட சொல்லிட்டு இருக்காங்க அம்மா. அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எல்லாம் எடுத்து வச்சுட்டே இருக்க, இதுக்கு தான் சொல்றேன் ஏதாவது ஆள் போட்டுக்கலாம்னு, உங்களுக்கு பேக் பெயின் வேற அதிகமாயிட்டே இருக்கு, இப்படியே இருந்தா என்ன பண்றதுன்னு சொல்ல, அதெல்லாம் பாத்துக்கலாம், கஸ்டமர்ஸ் இப்ப கொஞ்சம் கம்மியா தானே இருக்காங்க, நிறைய பேர் வரும்போது நம்ம ஆள் போட்டுக்கலாம்னு சொல்ல, உபி ஷூயு எவ்வளவு வேலை பார்ப்பாங்க, அவனுங்களை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாதுல, ஸ்கூல் ஓப்பன் ஆயிட்டு அவங்க ரெண்டு பேரும் போயிடுவாங்க, அதுக்கப்புறம் நமக்கு ஆளுக்கு வேணும்ல அப்படின்னு சொல்ல, ஆனா என்ன இருந்தாலும் உன்னோட குக்கிங் மாதிரி வருமா, உன் குக்கிங் தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லி அங்கிள் சொல்றாரு. அதெல்லாம் இருக்கட்டும் பாத்துக்கலாம் விடு, நான் உனக்கு முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி அங்கிள் சொல்லிட்டு இருக்காரு. எல்லாம் ஓகே தான், ஆனா நமக்கு இன்னும் குழந்தைங்க இருக்காங்க, மூணு குழந்தைங்க இருக்காங்க, மூணு பேரையும் நம்ம பார்க்கணும், ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, விடு அதை பத்தி கவலைப்படாத, திரும்ப திரும்ப எதுக்கு பேசிட்டு இருக்க, நான் வீட்டுக்கு போறேன் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிறேன்னு சொல்ல, அதுக்கப்புறம் அம்மா வந்து ஊருக்கு போறேன், அதாவது ஆன்ட்டி வந்து அவங்க அம்மா உடம்பு சரியில்லைன்னு ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. தியாவையும் கூட்டிட்டு போறேன்னு சொல்ல, தியாக்கு போறக்கே மனசு இல்ல, தியாக்கு அவங்க பாட்டினா ரொம்ப பிடிக்கும், ஆனாலும் ஊபி ஷூ விட்டுட்டு போறதுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணி புக்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கான். எதுக்குமா இவ்வளவு புக்ஸ்ன்னு சொல்ல, இது எல்லாத்தையும் வந்து நான் பாட்டிக்கு படிச்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்ல, நம்ம அவ்வளோ நாள் இருக்க மாட்டோம் வந்துருவோம்னு சொல்ல, இல்லை எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு அப்பா கிட்ட போய் பேசுறா. உடனே அங்கிள் சொல்றாரு, நீ கவலைப்படாத, நான் இங்க இருப்பேன், உனக்கு அப்பப்ப கால் பண்ணுவேன், உன்கிட்ட பேசுவேன், நீங்க நல்ல பொண்ணா நடந்துக்கணும்னு சொல்ல, நான் வர வரைக்கும் ரெண்டு பேரும் வெயிட் பண்ணணும், என்னை விட்டு எங்கேயும் போக கூடாது சரியா அப்படின்னு தியா சொல்ல, உன்னை விட்டு நாங்க எங்க போக போறோம், கண்டிப்பா போகவே மாட்டோம்னு சொல்லி உபி ஷூ ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்க. அதுக்கப்புறம் கேண்டி வேணும், எனக்கு கேண்டினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்ல, கேண்டி வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்னு ஊபி பார்த்து சொல்ல, நீ வந்ததுக்கு அப்புறம் உனக்கு எவ்வளவு கேண்டிஸ் வேணுமோ நான் வாங்கிட்டு வந்து தரேன் சரியா அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பி போயாச்சு. இப்போ வந்து ஆன்ட்டியும் இல்லை தியாவும் இல்லை, இவங்க தான் இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் சாப்பிடலான்னு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. டே எனக்கு தானே இந்த எக்கு, இல்லை இல்லை எனக்கு தான் இந்த எக்குன்னு சொல்லி மீட் பாலை குழம்புல போட்டு ஏதோ ஒரு உருண்டை குழம்பு மாதிரி வச்சிருப்பாங்க. சாரி நம்ம ஊருக்கு அது உருண்டை குழம்பு, அந்த குழம்புல இருக்க அந்த மீட் பால் எனக்கு தான் எனக்கு தானே ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. இல்ல இல்ல நான் தான் சாப்பிடுவேன், இல்ல நான் தான், மொத்தம் ஆறு பால் போட்டிருக்காங்க, எனக்கு மூணு, இல்ல இல்ல எனக்கு நாலு உனக்கு ரெண்டு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருக்க. ஏன்டா எல்லாத்தையும் நீயே சாப்பிடுவியாடா, போடா எனக்கு தாண்டா வேணும்னு சொல்லி ரெண்டு பேரும் மாத்தி சண்டை போட்டுட்டு காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இவன் சாப்ஸ்டிக்ல அவனை அடிக்கிறது, அவன் இவனை அடிக்கிறது, என்னோட பால் எதுக்கு நான் எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் இப்படி காமெடி பண்ணிட்டே இருக்க இரு உன்னை பூட்டி வைக்கிறேன்னு சொல்லி ஒருத்தன் இங்கேயும் ஒருத்தன் அங்கேயும் அப்படியே ஓடி ஓடி விளையாண்டுட்டு இருக்காங்க. இருடா அந்த மீட் பாலை உனக்கு தரமாட்டேன்னு சொல்லி உனக்கா எனக்கான்னு சொல்லி ரெண்டு பேரும் அந்த மீட் பாலுக்காக மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. செம்ம காமெடி மூமெண்ட் பண்ணிட்டு இருக்க. அதுக்கப்புறம் ஒரு வழியா இந்த எபிசோட இங்க முடிச்சிட்டாங்க. அடுத்த எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. அடுத்த எபிசோட் பார்க்க மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.